அனைவருக்கும் வணக்கம். உதவி வாங்கினாதான் நான் வாழ முடியும்னு நினைக்கிற ஆளுக்காக நான் வீடியோ பேசுகிறேன். ஏன்னா உதவி கொடுத்து வாழ முடியும்னு ஏற்கனவே நம்மளை ஒரு மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம அப்பா அம்மா இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்னத்தை கொடுத்தான் என்னத்தை செஞ்சான் இப்படியே தான் நம்ம மனநிலை ஆனனால உதவி வாங்கினா நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்களே தவிர யாருக்காவது கொடுத்து உதவி வளர்த்து விடலான்ற எண்ணம் யாருக்குமே பெருசாக நான் பார்த்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேருக்கு இல்லை. கொடுத்து தான் அவங்க வளருவாங்க அப்படின்னு. அப்படியே கொடுத்தாலும் என் தம்பி எங்கள் அண்ணன் இல்லாட்டி என்கிட்ட வேலை செஞ்சவன் பாவம் போயிட்டு போகுது அப்படி தான் கொடுக்குற ஆள் அதிகமாக இருக்கே தவிர அவன் திறமையானவன் அவன்கிட்ட நூறுரூவாய் கொடுத்தா ஐநூறுரூவா சம்பாதிப்போம் அதனால உதவுவோம் ஐநூறுரூவா வச்சுக்கிட்ட வளரட்டும் நாளைக்குன்ட்டு. அதே மாதிரி வாங்குறானும் எப்படின்னா ஐநூறுரூவாய் வாங்கிட்டு நூறுரூவாய் வாங்கிட்டு நாளைக்கு அவன்கிட்ட எப்படா கேட்போன்னு இருக்காங்களே தவிர அந்த உதவி வாங்கினதை வச்சு நான் என்ன வளரணும்னு இல்லை. அப்போ பொதுப்படையாக பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது வாங்கி வசதி ஆகணும், வாங்கினாதான் நான் நல்லா இருப்பேன்ற ஆளுக்காக இந்த வீடியோ போடுறேன். வாங்கினாதான் நல்லா இருப்பேன்னு நினச்சிங்கனாவே நீங்கள் மனசு ஊனமாக இருக்குது உங்களுக்கு ரொம்ப. எப்படின்னா அடிப்படையாக இங்கே இருக்கிற எந்த விலங்குக்கோ இல்லாட்டி மரம் செடி கொடிக்கோ இல்லாத ஊனம், அந்தளவுக்கு ஊனம். ஊனம்னா கை கால் கண்ணு தெரியாததெல்லாம் இல்லை, உங்கள் மனம் ரொம்ப ஊனமாக இருக்குது. அப்போது ஒரு ஒரு மரம் வச்சா கூட த ம வெயிலோ மழையோ அது வாங்கி வளர்கிற சக்தி வந்துடுது. ஆடு மாடெல்லாம் கூட எங்கிட்ட அது நம்ம மூக்கணாங்கயிறு கட்டிருக்கிறனால தான் அது இருக்குது, இல்லாட்டி அவுத்துட்டு போடி எதையோ தேடி சாப்பிட்டுக்கும். ஆமாம், மனுஷன் என்னன்னா படுத்துக்கிறது இல்லை உட்காந்துருக்கிறது சோம்பேறியாக இருக்கிறது. காரணம் கேட்டால் எங்கள் அப்பா எனக்கு சம்பாரித்து வைக்கலை, நான் வேலை செஞ்ச இடத்துல ஓனர் எனக்கு தரல, இன்னும் கேட்டால் எங்கள் அண்ணன் கொடுக்கல, எங்கள் அண்ணன் நல்லா வசதியாக இருக்கேன், என் தம்பி நல்லா தான் இருக்கேன், எனக்கு உதவலை. இது எங்கே ஆரம்பிச்சுன்னா நம்ம குழந்தையிலேருந்தே ஆரம்பிச்சிச்சு. எவனா கொடுப்பாங்களா நம்ம வந்து வாழலாமான்னு. அப்படி வாழ்வாங்கன்னு நினச்சிருந்தா நீங்கள் பார்க்குற பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க, சயின்டிஸ்டாக இருந்தாலும் ஒரு அரசியல் க தலைவராக இருந்தாலும் இல்லாட்டி நீங்கள் சினிமாக்காரங்களாக இருந்தாலும் அவங்கள போய் தனிப்பட்ட முறையில் ரொம்ப வசதியாக இல்லை ரொம்ப பிரபலமான எதிர்பா இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு பின்னாடி யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க தான் காரணம் இருந்திருப்பாங்க. இங்கே நிறைய பேர் சொல்லுவீங்க, எனக்கு மட்டும் எங்கள் அண்ணன் உதவி இருந்தான்னா நான் எப்படி வந்திருப்பேன் தெரியுமா அப்படின்ட்டு. உதவி நல்லா ஒரு கோடி கணக்கில் சேர்த்து வச்சு அவன் பிள்ளை வந்து அந்த சொத்தை அழிச்ச வரலாறுலாம் இருக்குது இங்கே. அதேமாதிரி ஒன்றுமே சோத்து கூட வழி இல்லாமல் இருந்தாலும் ஒரு ஏழு தலைமுறைக்கு சொத்து சேர்த்த வள வரலாறுலாம் இருக்குது. அப்போது ஒரு தனி மனிதனோட செயல்பாடு தான் இந்த இந்த நம்ம வளர்ச்சிக்கு காரணமாக இருக்குமே தவிர யாருன்னா உதவுனா நான் நல்லா இருப்பேன்னு நினைக்கிற மனநிலை இருக்குல்ல, அதை விட மோசமான மனநிலையே இல்லை. அது உங்கள் குடும்ப அளவில் உங்கள் சூ சொந்தக்காரன் உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை உங்களை மட்டமாகவோ இல்லாட்டி உங்களை வறுமையிலேயே வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் மொத்த பொருளாதாரம் இருக்குல்ல, உங் நீங்கள் இருக்கிற ஊரோட பொருளாதாரமும் நீங்கள் இருக்கிற மாவட்டத்தோட பொருளாதாரம் நம்ம ஊ இந்தியா பொருளாதாரமே உங்களால் சரிவடைஞ்சிருக்கு. காரணம் கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாட்டிலையும் நல்லா வசதியான சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேர் கொண்ட குடும்பம் இருந்தால் மூணு பேரும் வேலை செய்வாங்க. என்னால் முடிஞ்சது என்ன செய்வேன்பா. அப்போது ஒரு ஆள் மாதம் பாஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்கன்னா மூணு பேர் செஞ்சா சம்பாதிச்சா நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. யாரையும் யாரும் எதிர்பார்க்க வேணாம். ஆனால் குடும்பம் சாதாரணமாக வசதியாக இருக்கும். அப்போ நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு மட்டமாக எந்த அளவுக்கு மனசை ஊனமாக வச்சுருக்கீங்கன்னு. யாரையாவது சொல்லுங்கள், உதவி இது மாதிரி உதவி வாங்கி இவர் வந்து வசதி ஆகிட்டாரு அப்படின்னு. வசதி ஆகணும், நீங்கள் வ உங்கள் வறுமையை மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா யாரோ உதவுவாங்க. அதுக்காக நீங்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு வேலை செய்யாமல் இருக்கிறது இல்லை. நான் எப்படியாவது உழைக்கணும், சம்பாதிக்கணும், சாப்பிடணும், நான் கார் வாங்கணும், வசதியாக இருக்கணும், ஸ்விம்மிங் பூல் பெரிய வசதி வீடு கட்டணும்னு போனீங்கன்னா வேலை நிறையா இருக்குது, காசு நிறையா இருக்குது. அதை விட்டு உக்காந்துக்கிட்டே திங்கணும், உட்காந்துக்கிட்டே யாருன்னா உதவாங்க, யார்கிட்டையாவது ஏமாற்றி வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா இங்கே எந்த காலத்துலேயுமே வளர முடியாது, வசதியாக முடியாது. இன்னும் என்னென்னா, உங்களை பரிதாபம் பார்த்து என் மகன் போயிட்டு போகிறேன் தின்னுட்டு கிடக்கட்டும், எங்கள் அண்ணன் என்ன பண்ணுறது அவனுக்கு ஒன்றும் தெரியல திங்கிட்டோம், உங்களை ஓனராக நீங்கள் ஒரு என் தொழிலாளி என் கீழே வேலை பார்த்தேன், ஏதோ மூணு நேரம் சோறை போட்டுருவோம், நூறு ஐநூறு காசு கொடுப்போம். இது பிச்சைக்காரன் பிச்சைக்காரங்க பிச்சையெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்களோட மோசம். இதுனா நேரடியாக கேட்டு வாங்கிக்குவாங்க பிச்சை, அம்மா தாயே அஞ்சு ரூபா கொடுங்கன்னு. இவங்க எப்படின்னா தலையெழுத்து சனியை கூட பிறந்துச்சு போய் தொலையட்டும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த மனசுக்குள்ளேயே நீங்கள் இருந்து தங்கி ஒரு ஒரு வீட்டில் இல்லாட்டி ஒரு ஒரு குடும்ப சூழ்நிலையில் இருப்பீங்கள, அவங்க அவங்கெல்லாம் மனசார உங்களுக்கு நூறுரூவாயை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த அப்பனுக்கும் எந்த அண்ணன் தம்பிக்கும் எந்த சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஐநூறுரூவா ஐயாயிரரூவா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாலும் அதை வளர்க்க வசதியாக்க நல்ல நன்றி உணர்வு உள்ள ஆளுக்கு கொடுக்கணும்னு எண்ணம் இருக்கும் உள்ளுக்குள்ளேயே. அப்படியே பரவாயில்ல நான் இவனுக்கு தான்டா உதவி இருக்கணும் அப்படி தோண வைக்கணும். அதை விட்டு சனியை இவனுக்கு போய் உதவிட்டேன் பாரு அது மாதிரி தோண வச்சுருது சமூக செட்டிங்கு. அது காரணம் நம்ம பிறந்ததுலேருந்து வளர்ந்தது. இப்படி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நான் ஊனமாக இல்லை, நான் கை கால் நல்லா இருக்குது, என் திறமை கொண்டு நான் சம்பாதிக்கணும், அதுக்காக வேணால் நான் யாருன்னா உதவி கேட்கலாம், ஒரு ஐநூறுரூவா இருந்தால் கொடுங்க, ஐயாயிரரூவா இருந்தால் கொடுங்க, நான் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் இப்படி செய். நீங்கள் அப்படிலாம் பண்ணீங்கன்னா நேரடியாக பேங்க்லேயே கூட குறிப்பிட்ட லோன் தர்றாங்களாம். உங்களோட நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு கரெக்டாக லிஸ்ட் எழுதி இதை தான் பண்ண போகிறேன்னு போய் மிஷினு எல்லாமே என்ஸ் எஸ்டிமேட் வாங்கிட்டு வந்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பிட்ட தொகை லோனு கவர்மெண்ட்டே தருது. அப்போ அந்தளவுக்கு திறமையாவது அது இருக்கணும்ல. அதை நீங்கள் சரியாக பண்ணுவீங்கன்னா தானே அவங்களே லோனு தருவாங்க. அதனால தான் அதை ப்ராப்பராக எடுத்துகிட்டு வாங்கினுவாங்க. ஏன்னா சரியாக பண்ணாதவன் காசை வாங்கிட்டு ஓடிடலான்னு பார்ப்பானே தவிர இதை ப்ராப்பராக கொண்டு போயிட்டு கட்டுவோன்னு நினைக்க மாட்டேன். அப்போ அந்த அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் கொடுக்குற ஒரு தகுதியை கூட பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? உங்களை சுற்றி அண்ணன் தம்பிகிட்டயே இல்லாட்டி ஒரு சொந்தக்காரங்கிட்டயே ஏதோ ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஏதோ வந்தாங்க, எந்த மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் அவங்ககிட்ட வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர அதை வாங்கினமே அதை வச்சு நம்ம எப்படி இருக்கோம், நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும்னா உங்களுக்கு நன்றி வரும். நன்றி வரும்னா நீங்கள் வசதியாக இருப்பீங்க. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு சூழ்நிலை மாறி தான் இருக்கும், நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் இன்னொரு ஆள் மேலே ஏறி பிடுங்கி திங்கணும்னு நினைக்கிறது மொத்த பொருளாதாரத்தையும் கெடுக்குறீங்க. ஒருவேளை நீங்கள் கம்முன்னு விட்டுருந்தா கூட உங்கள் அண்ணனோ தம்பியோ அப்பாவோ இன்னும் கொஞ்சம் சொத்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பாரு, இன்னும் கொஞ்சம் நாலு பேருக்கு உதவியாக வாழ்ந்துருப்பாரு, பத்து பேருக்கு வேலை கொடுத்துருப்பாரு, அவர் இன்னும் சந்தோஷமாக இருந்திருப்பார். ஆனால் உங்களை பெற்றுட்டோ இல்லை உங்கள் அண்ணன் தம்பி கூட பிறந்துட்டோ இல்லை உங்களை ஒரு தொழிலாளியாக முதலாளியாக வச்சுக்கிட்டோ சனியை முடிச்சவன் இவனுக்கு கொடுத்துட்டு அந்த அந்த மன குமுறல் இருக்குல்ல, அது வெளியே யாருக்குமே கேட்காதுங்க. ஆனால் வாங்குறவங்களுக்கும் கொடுக்குறவங்களுக்கும் நல்லா தெரியும். நீங்கள் யாரையாவது துன்புறுத்தி கஷ்டப்படுத்தி ஏறு யார் தோல்லையாவது உட்காரலான்னு நினச்சிங்கன்னா அது நம்ம நம்ம நாட்டுக்கே இழப்பு அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கும் பர்சனலாக உங்களை மொண்டியாக பார்ப்பாங்க நாலு பேர். ஒரு எப்படின்னா குடியாரன் மட்டமாக பார்க்குறது, ஒரு திருடன் மட்டமாக பார்க்குறதோட மோசமான மனநிலை. ஏன்னா குடியாரன்னா குடியாரன்னு தெரியும், திருடன்னா திருடன்னு தெரியும். உங்களை யாருக்குமே வெளியே தெரியாது. நீங்கள் ஒரு அவங்களோட இது கீழ்த்தரமான ஒரு மனுஷன் இருப்பான்னா அது அடுத்த ஆளை எதிர்பார்த்தே இருப்பான் பார்த்தீங்களா. அது அது யாருக்கு ஊருக்கு யாருக்குமே தெரியாது. இவனை மாதிரி ஒரு மட்டமான மனுஷனை பார்க்க முடியாதுன்னு அது உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். பேசி பாருங்க, உள்ளே கேளுங்க, நம்ம யாரெல்லாம் சுரண்டி யார் மேலெல்லாம் ஏறி உட்காந்து வாழ்கிறோம் அப்படின்ட்டு. அப்படிலாம் நான் இப்போ ஒன்று உங்களை திட்ட இல்லாட்டி உங்களை அசிங்கப்படுத்துறதுக்காக சொல்லலை. நீங்கள் என் கை இருக்குது, என் கால் இருக்குது, நான் கண்ணு தெரியுது, காது கேட்குது, என் திறமை இருக்குது, என்னால் நூறுரூவா சம்பாதிக்கிறேன், ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன், நான் வாழ்கிறேன், நான் சந்தோஷமாக இருப்பேன். அப்படி வாழ்ந்து சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அப்படியே அந்த நூறுரூவாய்க்கும் நீங்கள் வாங்கி சாப்பிட்றதுக்கும் அப்படியே எப்படின்னா கோடீஸ்வரனுக்கெல்லாம் அப்படி சுகம் கிடைக்காது. நீங்கள் உங்களை நம்பி நீங்களாக இருந்து பாருங்கள். அதில் அது எப்படின்னா அது சாப் அதை அதை அனுபவிக்கும் போது அப்படி ஒரு சுகம் இருக்கும். அதனால சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் பர்சனலாக யாருன்னா யாரை சுரண்டினா வாழ்கிறீங்கன்னா நான் என்ன செய்ய போகிறேன், அது உங்கள் இஷ்டம்தான். அப்போ கூட இவ்வளோ தெரிஞ்சும் இதெல்லாம் புரிஞ்சும் கூட யார் தலையிலையாவது ஏறி உட்காந்து யாரையாவது வீணாக்கி தான் பார்ப்பேன்னா கூட அது உங்கள் பாசம், இல்லாட்டி உங்களுக்குள்ளே இருக்கிற உறவு. அது யா அவங்களையும் கெடுத்து நீங்களும் கெடுத்து ஒரு நீச்சல் தெரியாதவனை நம்பி கிணத்துல விழுந்தா அவனையும் சேர்த்து உள்ளே இழுத்துட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி. அப்போ காப்பாற்றணுன்னா கூட ஒரு நியாயம் இருக்கணும். ஒரு ஆளுக்கு ஒரு நூறுரூவாயோ இல்லை உங்களுக்கு இருக்க எவ்வளோ வசதி இருக்கோ பாதி சொத்தை எழுதி வைக்கணும்னா கூட அவங்க அது மாதிரி ஆளாக இருக்காங்களா, வாங்கினா வாழ்வாங்களான்னு பாருங்க. நன்றி உணர்வோடு வாழ்வாங்களான்னு. வாங்கி வந்து எப்படின்னா வாங்கிட்டு வீணாக போயிடுறது, மறுபடியும் வர்றது, காசு கேட்குறதெல்லாம் இல்லை. ஒரு நூறுரூவாய் வாங்கி சந்தோஷப்பட்டு பரவாயில்லடா எப்படா உனக்கு நூறுரூவா கொடுப்போன்னு நினைக்கிறாங்களா, அப்படி ஆளுக்கு உதவலாம். அப்படி ஆளும் உதவி கெஞ்செல்லாம் கெஞ்சாது, இன்னொரு தலையில் ஏறி உட்காராது. அப்படியே அவங்களே நன்றி ஆயிரும். அவங்க நூறுரூவா வாங்கிட்டாங்க இரநூறுவா கொடுக்க தான் பார்ப்பாங்க. அப்போ பாருங்கள், இங்கே யார் தலையிலையும் ஏறி உட்காந்து யா எங்கள் அண்ணன் என் தம்பி என்னை சுற்றி கொடுக்க ஆள் இல்லை, உதவ ஆள் இல்லைன்ற நினப்பில் அப்படி உட்காந்துருந்தீங்கன்னா நீங்கள் நீங்களும் வளர முடியாது, சுற்றி இருக்கவங்களும் வளர மாட்டாங்க. நீங்கள் நல்லா பின்னாடி போய் பார்த்துக்குங்க. நீங்கள் நல்லா வசதியானவங்கெல்லாம் தனி மனிதனாக பாருங்கள். யாரை வேணா கருணாநிதி ஐயாவை எடுத்துக்கோங்க, அப்துல் கலாம் ஐயாவை எடுத்துக்கோங்க. எல்லாம் வசதியாக சொல்லலை நான், அவங்கவுங்கள அவங்கவுங்க தான் அறிமுகப்படுத்திக்கணும், அவங்கவுங்க அவங்கவுங்க தான் வாழ வந்திருக்காங்க. இப்போ என் தம்பி அப்படின்ட்டு என்ன சொல்லி சொல்ல முடியாது. எங்கள் அம் என் வீட்டுக்காரம்மா என் மகன் என்னை சொல்லி இல்லை, நான் வாழ வந்திருக்கேன். நான் ஆறு மணிக்கு எந்திரிக்கணுமா, ஒரு வேலைக்கு போகணுமா, சாப்பிடணுமா, நல்லா இருக்கணுமா, நான் தான் முடிவு பண்ணணும். அப்போ எப்படின்னா என்னை நம்பி எல்லாரும் வாழ்கிறாங்கன்றதுல ஒரு சுகம் இருக்குது. என்னை நம்பி வாழ்கிறதுக்காக இல்லை, நான் நாலு பேருக்கு உதவியாக வாழ்கிறதுன்றதுல ஒரு சுகம் இருக்குது. ஆனால் நாலு பேரை நம்பி வாழ்கிறன்றது ரொம்ப ரொம்ப அது எப்படி சொல்கிறது, அது அருவருக்கத்தக்க வார்த்தை வந்துடும் அதில். அதனால் பாருங்கள், யாரை நம்பி வாழணும்னு அவசியம் இல்லை. உங்களை நம்பி வாழுங்க, நல்லா நேர்மையாக சம்பாதிங்க, உங்களுக்கு மனசாட்சியோடு இருங்க. யாரையாவது சுரண்டி வெறும் அன்பு பாசத்தில் மட்டும் இல்லை, யார்கிட்டயாவது எதையாவது பிடுங்கி வாழணும்னு நினச்சிங்கன்னா உங்களால் வசதி ஆகிற சூழ்நிலை வராது. நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. வசதி ஆகுறீங்களோ இல்லையோ, நல்லா சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் நீங்கள் உங்களுக்கு உதவியாக இருந்து நாலு பேருக்கு உதவியாக வாழுங்க, அவ்வளோதான் செய்ய முடியும். மற்றபடி யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க, நிம்மதியாக இருங்க. நன்றிங்க.